ஆ முடிச்சிடறேன். சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும். அது ஆ அப்படியே சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில். அதான் பேசவே விடறதில்ல, துடிச்சிட்டு இருக்கிறாரு. கிளம்பு, போகிறதா போகணும், கிளம்புங்க. ஆ அப்படி இவ்வளோ கொள்கை முடிவு, இவ்வளோ மாற்றங்கள், எல்லாத்துக்கும் மேலே சமூக நீதி. எங்கள் ஐயா இல்லைன்னா இன்றைக்கி சமூக நீதி தமிழ்நாட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருப்போம். ஐயாவில் தான் இன்றைக்கி சமூக நீதி மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா அதை பற்றி என்னன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு மத்திய அரசில் ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்ததுக்கு காரணமே ஐயா தான். ஐயா அன்றைக்கி போய் இந்த யூபிஏ மீட்டிங்கில் சண்டை போடலன்னா இன்றைக்கி அதை பற்றி முடிச்சு முடிச்சிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் கல்வி நிலையங்கள் வந்திருக்காது. அதில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இன்றைக்கி இந்திய அளவில் மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா ஐயாவில் தான். இன்றைக்கி எம்பிசின்னு ஒன்று வந்தது ஐயாவில் தான். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு ஐயாவில் தான் வந்திருக்கு. அருந்ததிற்கு உள் ஒதுக்கீடு ஐயாவில் வந்திருக்குது. ஆறு இடஒதுக்கீடுகள். அதான் சமூக நீதி. எதிர்த்தாலும் Pattali Makkal Katchi முன்னிலையில் இருக்கிறது. நீர் மேலாண்மை நாங்கள் தொண்டை தண்ணி வத்தி வத்தி இருபது வருஷமாக பேசினது பிறகுதான் இப்போ அதை பற்றி இந்த ரெண்டு கட்சிகளும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அதான் நான் சொல்லிட்டேனே, அவங்களுடைய நோக்கம்லாம் அடுத்த தேர்தல், எங்களோட நோக்கம் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும், திட்டமிடுதல், அந்த அளவுக்கு திட்டமிடுதல் எங்களுக்கு வேணும். அது அதனால் அந்த நோக்கத்தில் தான் இது போன்ற ஆவணங்கள், Pattali Makkal Katchi இது போன்ற ஆவணங்கள், இது பட்ஜெட்டை விட்டுடுங்க. பட்ஜெட் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும், கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் வேலைவாய்ப்புக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தொழில் வளத்திற்கும் எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆவணங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நாங்கள் நாம் விரும்பும் சென்னைன்னு ஒரு ஆவணம் வெளியிட்டோம். சென்னை எப்படி இருக்கணும்னு ஆவணம் வெளியிட்டோம். இதனால் இப்படி ஆக்கப்பூர்வமான எந்த கட்சியாவது செய்யுதா? நான் இந்த ரெண்டு கட்சியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் ரெண்டு கட்சியும் செய்யலை. ஆட்சிக்கு வரப்போ ஏதோ ஒன்று வருவாங்க, போவாங்க, அள்ளிட்டு போவாங்க, அவ்வளோதான் அவங்க செய்யறது. யார் அதிகமாக அள்ளறது தான் அவங்க கொள்கை. ஆனால் இது போன்ற ஆக்கப்பூர்வமாக தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா? செயல்படுத்தப்படாது.
அது ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப அவங்களுடைய முடிவு எடுத்துக்கலாம்.
இந்த இந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகும்போது நீங்க அதுக்கு ஃபேவரா ஓட் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கிறேன் நான்
முஸ்லீம் மக்கள் வந்து போராட்டம் பண்ணும்போது இதுக்கு எகேன்ஸ்டா நீங்க போராடாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து நான் ஓட் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை முடிவு செயல்படுத்தப்படாது.
கொள்கை எதாவது தகுந்த மாதிரி தானே ஓட் பண்ணுவாங்க. நீங்க ஃபேவரா ஓட் பண்ணலையே.
அது அன்னைக்கு பண்ணது இன்னைக்கு நாங்கள் செயல்படுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்ல வரீங்க? என்ன பண்ணணுமா பண்ண வேண்டாமா சொல்கிறீங்களா?
இல்ல சார், உங்க மாற்றத்துக்கான
இல்லை, நீங்கள் கேட்குறது பார்த்தீங்கன்னா நீங்கள்
உங்க மாற்றத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம்.
மாற்றத்தினான காரணம் மக்களுடைய நலன். வேற இவ்வளோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு.